சென்னை சங்கமத்தின் நம்ம ஊர் திருவிழாவில் உச்சகட்ட நாடக காட்சி ராபின்சன் விளையாட்டு திடலில் நேற்று நடந்தது. வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஸ்ரீ சக்திவேல் நாடகக் குழுவின் திரௌபதி கல்யாணம் தெருக்கூத்து நடந்தது. திரௌபதி கல்யாணத்தில் பல மன்னர்கள் அணிவகுத்து வந்தனர். மன்னர்களிடையே நடைபெற்ற போட்டியில் கடைசியில் அந்தணர் வேடத்தில் வந்த அர்ஜுனன் திரௌபதிக்கு வெற்றி மாலை சூடினான். வில்லை வளைத்து அவன் வெற்றி மாலை சூடியதை பிராமணர் வேஷத்தில் இருந்த அர்ஜுனனின் வெற்றியை அரசர்களுக்கு பொறுக்க முடியவில்லை. அப்போது நீ பார்ப்பனந்தாண்டா என்று அரசர்கள் கொல்வதற்கு முயற்சிக்கிறார்கள். பிராமணர் வேடத்தில் இருந்த அர்ஜுனன் பார்ப்பான் தாண்டா பார்ப்பான், எதையும் பார்ப்பான் என்று சொல்ல வசனங்களில் அனல் பறந்தது. சென்னை சங்கமத்திலா இப்படி ஒரு காட்சி என்று வசனம் என்று பார்த்தவர்கள் வியந்தனர்.
விழுந்தவரும் இருந்தவரும் மண்ணை கவிக்கொண்டு அப்புறமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
சரி, வாகட்டும். மன்னாதி மன்னர்கள் மட்டும்தான் இந்த வில்லை வளைக்க வேண்டுமா?
யாராக இருந்தாலும் வில்லை வளைப்பவர்கள் பெண் தருவதா நிச்சயம்.
அப்படியானால்
எக்குலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சற்று வாருங்கள் பார்க்கலாம்.
அப்படியானால் நான் செய்து முயற்சி பார்க்கலாமா?
ஏழை பாப்பா வர மையத்துக்கு எல்லோரும் என்னால் பாருங்கள். ஏழை பாப்பா வில்லை வளைக்கிறேன் எல்லோரும் கண்ணால் பாருங்கள்.
ஏழை பாப்பான் பிள்ளை வளைக்குறேன் எல்லோரும் கண்ணால் பாருங்கள். ஆணை இருக்கிற அம்மையானுக்கு ஒரு பூனை சொன்னாங்கள் அல்லவோ?
அரவணைக்கிட்ட அம்மையாருக்கு ஒரு பூனை சொன்னாங்க எல்லாமும்.
ஆணை இருக்கிற அம்மையானுக்கு ஒரு பூனை சொன்னாங்கள் அல்லவோ?
அரவணைக்கிட்ட அம்மையாருக்கு ஒரு பூனை சொன்னாங்க எல்லாமும்.
அக்கினியை கட்டி கபினி பிள்ளைக்கு அள்ளி தந்து பகை சொல்லவோ சொல்லவோ?
கபில பிள்ளைக்கு அள்ளி தந்து போகலாம்.
மச்ச எந்திரத்தை தொலைக்கிறேன் மணி தொலைக்கிறேன்.
ஐயா, உங்களை பார்த்தார் ஒரு ஏழை பிராமணன் என்று அறிந்தோம். யாரும் வளைக்க முடியாது இந்த வில்லை வளைத்தீர் என்றால் நீங்கள் உண்மையிலே யார் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எப்படி என்றால் துரியனுக்கு சந்தேகம் வரும் பொருட்டாக நடந்து கொள்ளாமல்
துரியனுக்கு சந்தேகம் வராமதற்காக நடந்து கொள்ளாமல்
பார்ப்பான் ஏழை அந்தரனாக வந்து வந்தவர் யார் தெரியுமா?
அந்தணனாக வந்தவர் யாருங்க?
பஞ்சப்பாண்டன் நடைபெறுந்தவரான
பஞ்ச பாண்டவர் நடுபிறந்தவராக அர்ஜுன பெருமான் திருமணம் நடக்கட்டும் ஐயா.
பெயர்தான் அர்ஜுனன். திருமணம் செய்யலாமா?
மாலை சூடிய மங்கல்யம் பூ மகிழம் கூட்டினேன்.
மாலை சூடினேன் மலர் மாலை சூடினேன்,
மாலை சூடினேன் மன மாலை சூடினேன்.
சுற்றி பாலமாய் வந்து சூரிய கை தோழுதேன்.
சுற்றி வலம் வந்து சூரியனை கை தொழுது.
அம்மி பலமாக அரசாணி முன்பாக
அம்மி வலமாக அரசாணை முன்பாக
மாலை சூடினேன், மலர் மாலை சூடினேன்.
மாலை சூடினேன் மலர் மாலை.
என்னடா என்னடா யாரு நீங்க? நானு இந்த பாப்பா எதையும் பாப்பா.
பாப்பார பையன்.
ஏய், வில்லை வில்லை வளைக்க வீரம் இல்லாத வேந்தர்களே, உங்களுக்கெல்லாம் எதற்கு முகத்திலே மீசை?
நாங்க வில்ல வருஷம் இருப்போம். படுபாவி பாஞ்சால கரண்ட் கம்பியில் கட்டி.
என்ன?
யாரடா பிராமணா நில்லும் நில்லும் முன்னு, யாரடா பிராமணா நில்லும் நில்லும் முன்னு.